ஆதாம் யாரை விட்டு பிரிஞ்சாரு? தேவனை விட்டு, பிதாவாகிய தேவனை விட்டு. இவர் யாரை விட்டு பிரிஞ்சாரு? தகப்பனை விட்டு. பார்க்க முடியுதா ரெண்டு கதை? இது ரெண்டும் தான் எல்லா மனுஷனுடைய கதை. இதை வித்தியாசமா ஒரு படம் காமிச்சா, இது என்ன மாதிரி தெரியுது? ஏணி. சமுதாயத்துல வெளியே தெரியாது, பார்க்க முடியாது, ஏணி இருக்கு. இந்த ஏணியில எல்லாருக்கும் என்ன செய்யணும்? என்ன செய்ய பாக்குறாங்க? எல்லாரும் ஏற பாக்குறாங்க. எங்க போகணும்? எங்க போகணும்? யாராகணும்? பெரிய ஆளாகணும். இல்லாட்டா நம்பர் 1. இந்த பெரிய ஆளுக்கு வேற பல பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னெல்லாம் பேர் இருக்கு ஞாபகம் வருது? கம்பெனியில என்ன சொல்லுவாங்க? CEO, manager. காலேஜ்ல HOD, principal, dean. பின்ன யூனிவர்சிட்டியில சான்சலர். பின்ன ஸ்தாபனங்கள்ல, பின்ன வேற மிஷன் ஸ்தாபனங்கள்ல ஜெனரல் செக்ரட்டரி, சர்ச்சில் பிஷப்பு, பின்ன ஆர்மியில ஜெனரல். வீட்டுல யாரு தீர்மானம் எல்லாம் பண்றது? வீட்டுல ரொம்ப சமாதானமா இருக்குன்னு வீட்டுல அவர் சொல்ற. அநேக வீடுகள் யாரும் தீர்மானம் பண்றது? பிள்ளைகள் இல்லையா? சரி, எல்லாருக்கும் மேல ஏறணும். வேதாகமத்துல ஏணில மேல ஏற பார்த்த முதல் ஆள் யாரு? தப்பு. தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேல போகணும், லூசிபர். அவர் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? கீழே தள்ளிட்டார். தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு சட்டம் இருக்கு. என்ன? தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எல்லாம், இல்லையா? அதுக்கு பின்னாடி வந்த சட்டம் தான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எல்லாம். வேதாகமத்துல ஏணில இறங்கி வந்த யாராவது இருக்காங்களா?